இவங்களாம் பாரு, ரெண்டு பேர் வந்து முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்களா. இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆடுங்க செம்ம சேட்டை பிடிச்சி காளை போல் இருக்குது. போட்டு மூக்காங்கயிறில் போட்டு கட்டி கூட ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு நிற்குதுங்க மாடு. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆன காளைங்க. எல்லாம் வண்டியில் பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் ஜவ்வாது மலையிலேருந்து தாங்க இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன மாடுங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே நிற்கிறது எல்லாமே ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்துருது தான். சின்ன கன்றுக்குட்டி. இங்கே பக்கம் ஒரு சின்ன காளை ஒன்று, ஒரு குள்ளமான காளை. எந்த அளவுக்கு குள்ளமாக இருக்குது பாருங்கள் காளை. அப்போ அந்த காளையெல்லாம் ஒரு 20லேருந்து ஒரு 25 ரூபா வரைக்கும் போகுங்க அந்த காளைகள்லாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ குள்ளமாக இருக்குது பாருங்கள். Super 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 super. ஒரு அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. நல்லா ஜவ்வாது மலை காளைங்க. பார்த்தீங்களா, முறைச்சிக்கிட்டு நிற்கிறாப்புல. அவருக்கு ஜோடி இல்லை, சிங்கிள் தான். அந்த பக்கம் ஒரு கிடாரி ஒன்று நிற்க வச்சுருக்காங்க. ஸோ தரமான ஏற்காலைங்க. எம்மா பெருசு இருக்குது பாருங்க. நல்லா செவலைல பில்லலை இருக்குது, கொஞ்சம் பில்லலை இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய காளைங்க. என்ன ரேஞ்சு சொல்கிறாங்கன்னு தான் தெரியல. பல்லு கடை சேர்ந்துச்சாண்ணா? கடை சேர்ந்துச்சுங்களா? சரி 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 சரி. எவ்வளோ சொல்லியிருக்கியா? 95? சரி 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 சரி. ஒரு அண்ணன் தான் காளை வெள்ளக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 95,000 ரூபா வந்து ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவங்க ஏருக்கு யூஸ் பண்ணலாங்க. ஏருக்கு நல்லா செம்மையாக இருக்கும் காளைங்க. நல்லா பாரி காளைங்க. நல்லா லோடெல்லாம் வந்து இழுக்கக்கூடிய வந்து காளைங்க தான் இதெல்லாம். ஏருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குது காளை. Super super super. நாங்கள் பாருங்க அப்படியே. ஓகே ஓகே. இந்த காளைங்க தாங்க நல்லா சூப்பராக இருக்குது காளைங்க. நல்லா பெரிய காளை.
அங்க பணி முடிச்சிட்டு கொரோனா தொண்ணூறுல.
இல்லை இல்லை, நீ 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 சொல்லு, நீ சொல்லு. சொல்ல சொல்ல யூடியூப்பில் தான் விட்றோம். ம் ஆ ஏன் எங்கிட்ட கம்மியாக வாங்கி பாருங்கன்றாங்களா?
எங்கிட்ட கம்மியா கேட்கல, டிவில நான் பார்க்கல உன்னையா.
ஆ
90,000க்கு வித்து உனக்கு தெரியலையா?
இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதான் பண்ணுறது. Super super super.
சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டேன்.
எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க தான். நல்ல பெரிய காளைங்க. பாய்த அடி மேலே கீழே வந்துரு போகுது.
வாயில 50,000 வியாபாரம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஓஹோ, 50 ரூபா சொல்லிட்டீங்களா?
50,000 சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்குது 50,000 பேசி வாங்கிக்கலாம். ஆ
பேசிட்டு இருக்கிறாங்க வியாபாரம்.
சரி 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 சரி. வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. 50 ரூபா 50 ரூபா சொல்லியிருக்காங்களாம், பேசிகிட்டு இருக்காங்க.
நாட்டுக்கால
மாடு வதிக்கு தான் சார், நம்மளாம் உதவாங்க முடியாது.
டீ சாப்பிட்றேண்ணா.
வரேன். ஆனால் நீ சாப்பிடு, நான் இப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன். ஸோ 50 ரூபா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலை மாடுங்க தான், நம்ம பப்புனுடைய மாடு. ஸோ இங்கேயும் வந்து வாணியம்பாடி சந்தையில் இன்றைக்கி நல்லா அந்த பெரிய பெரிய காளைகள் சொல்லுவாங்கல்ல, அந்த பெரிய பெரிய காளைங்க தான் இங்கெல்லாம் வந்துருக்குது பாருங்க. அந்த இதெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடுங்க. ஏய் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நல்லா சைஸு, பெரிய சைஸு பாருங்க. வாணியம்பாடியில் இந்த மாதிரி மாடுங்கள்லாம் நிறைய கிடைக்குங்க. நல்லா ஏர் மாடுங்க தான் கிடைக்கும். ஆனால் ஏர் மாடு மலையிலேருந்து வர மாடுங்கள்லாம் வந்து அங்கே வண்டியெல்லாம் ஓட்ட மாட்டாங்க. வண்டியெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வண்டி ஓட்டுச்சு, இப்போல்லாம் யாரும் வண்டியை ஓட்டுறதில்ல. இப்போ வந்து ஏர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க எல்லாம். இதெல்லாம் ஒரு 80 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு சொல்லுவாங்க. பெரிய மாடு தான், முன்ன பின்ன இருக்குங்க. 83க்கு முடிஞ்சு தான், 83,000க்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் ஒரு ஏற்காலைங்களை வந்து ஜோடி வந்து இருக்குது பாருங்கள். ஜம்மன் நம்ம தலைவர் வந்து காசு எண்ணிட்டு இருக்காரு. நல்லா ஏற்காலைங்க கொடையில இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது கொம்பு பாரு. Super super super. விலை தெரியலைங்க, ஆனால் முடிஞ்சிச்சு. நல்லா காசெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. விலை தெரியல, ஒரு கேட்கலாம் ஒரு இடத்துல அவர் சொல்லுவார். சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பெரிய மாடு.
வெறும் போடுமா.
வாணி மடிச்சதில் நிறைய பார்க்கலாம். அது மாதிரி ஓகே சரி சரி. எவ்வளோ தலை முடிஞ்சிச்சு? 82க்கு முடிஞ்சிருக்குங்க இந்த ஜோடி. பசு மாடுகள் ஒரு ஜோடி இருக்குது, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஏண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? என்ன 52? இந்த மாடு கண்ணுக்குட்டியோட வந்து 52 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ரேட்டுக்கே யாரும் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் பேசி கீசி வாங்கிடுவாங்க. ஒரு 40 ரூபாய்க்கு இந்த மாதிரி ரேஞ்சுக்கு நல்லா மாடு நல்லாயிருக்கு. கண்ணுக்குட்டி பாருங்கள், கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டி தான் இருக்குது. அந்த கண்ணுக்குட்டியோட சேர்த்த காளை கண்ணுக்குட்டி, அந்த காளை கண்ணுக்குட்டியோட சேர்த்து தாங்க வந்து 52 ரூபா வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அந்த கீர் டைப்பில் இந்த கறவை மாடுங்களை கூட வந்து 2-3 காளையில் 2-3 பசு மாடுகளை நம்ம பார்த்தோம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜெர்சி தான், ஜெர்சி தான் மோஸ்ட்லி வந்து ஜெர்சி தான் வாணியம்பாடி சந்தையில் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஜெர்சி மாடுங்க நல்லா 35 40 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஜெர்சி மாடுங்க நிறைய பார்க்க முடியும் நம்மளால். இங்கே பாருங்கள், ஒரு நாட்டு பசு மாடு, நல்லா பெரிய பசு மாடு தான். இல்லை நல்லா எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஓகே சார், எப்படி பார்த்தோன்னா ஒரு 40 45 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. ஜெர்சி அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு வந்து பிடிச்சி வச்சுருக்காரு. வியாபாரம் ஒரு மாட்டுக்கு நடந்துகிட்ருக்குது. இன்னும் அந்த துண்டு வியாபாரம் தான் நடக்கும், பெரும்பாலும் துண்டு வியாபாரம் நடக்கும். ஒரு சில பேர் தான் அப்படியே டேரெக்டாக பேசுவாங்க.
இங்கேயே ஒரு வியாபாரம் ஒன்று போயிட்டுருக்குது. ஒரு வியாபாரம் போயிட்டுருக்குது. ஜெஸ்ஸி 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 தாங்க ஜாஸ்தி. Super super. ஆனால் நிற்கிதுங்க, வியாபாரம் இல்லாமல் அப்படியே கூட்டம் இருக்குது. ஆனால் மாடுங்க நிற்கிது. எல்லா இடத்துலையும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இங்கே நிற்கிது பாருங்க, எல்லாம் எல்லா டைப்லேயும் இருக்குது. ஜெர்சி இருக்குது, பக்கத்தில் வந்து கீரு, அந்த பக்கம் வந்து நாட்டு கிராஸ் மாடுங்க வந்து நாட்டு கிராஸ் மாடுகள் நிறைய நிற்கிது பாருங்க. எல்லா டைப்பான மாடும் ஒரே ஒருத்தர் அண்ணன் வந்து பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. நாட்டு கிராஸ் தானே அது? என்ன நாட்டு கிராஸ் தானே? எல்லாம் பால் எவ்வளோண்ணா கொடுக்கும்? 10 வரும். பால்லாம் ஒரு 10 லிட்டரு வந்து கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாட்டு கிராஸ் மாடு நல்லா இருக்கு.
போன வாரம் வாங்குற மாடு
இந்த மாதிரி எல்லாம் கீர் மாடுங்க. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
85 சொல்லுதுண்ணா.
சரி சரி சரி. இதெல்லாம் பால் எப்படிண்ணா?
பால் 20 லிட்டர் வரும்.
20 லிட்டரு. இப்போ பல்லுண்ணா?
பல்லு 4 பல்லுண்ணா.
4 பல்லு. 20 லிட்டரு தாராளமாக கறக்குமாங்க. 82 வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஜெர்சி மாட்டுக்கு வந்து வியாபாரம் வந்து நடந்துகிட்ருக்குது. ஏன்னா விவசாயிங்க தான் வந்து வாங்க போகிறாங்க. அது வாங்கி கொடுத்து எல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஜெர்சி மாடு பெரும்பாலும் ஜெர்சி மாடு சேல் ஆகும். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு ஜெர்சி மாடு நிறையா வந்து வாங்கிட்டு போவாங்க.
இதெல்லாம் ஒரு 30 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் போகும். இங்கே இருக்குது பாருங்க, எல்லாம் ஹெச்எப் மாடுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப் மாடுங்க. ரேஞ்சு எவ்வளோ போவோம் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க ஹெச்எப்பு.
கவனம் போயிட்டாங்கன்ற மாதிரி நினச்சி.
ஜெர்சி ஜெர்சி தான் தம்பி. ஒரு ஜெர்சி பிடிச்சிக்கிறான். தம்பி எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? 67? 67 ரூபா சொல்லியிருக்காங்க அந்த ஜெர்சி மாடு. செனையாக இருக்காடா? செனை மாடுங்க. 67 ரூபா சொல்லியிருக்காங்களாம். அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபாய்க்கு முடிஞ்சிடலாம். செனை இருக்குது மாடு.
உங்க கண்ணுக்கு மட்டும் தான் காமிச்சிருக்கிறேன், அப்புறம் சொல்லக்கூடாது. நான் ஏதோ மதுரை செஞ்சுட்டாரு. ஏன்னா எனக்கு மந்திரமெல்லாம் தெரியாது. நான் காமிக்கிறது சொல்றது மூலிகையோட ரகசியம் மட்டுமே.
நல்லா இதெல்லாம் பாருங்கள், அழகான வந்து ஜெர்சி மாடுங்க.
இந்த மூலிகைக்கு
ஹெச்எப். இது ஒரு ஹெச்எப் ஒன்று இருக்குது. நல்லா லைன் லென்த்துங்க. அது பெருவட்டான மாடு.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? சுத்தமா உயிர் இல்லை. இது செத்து எத்தனை வருஷங்க ஆச்சுன்னா ஒரு வருஷம் 6 மாசம் ஆகுது.
அதே போல் இந்த மாதிரி சைனிங்கான வந்து ஜெர்சி மாடுகள்லாம் நல்லா சைனிங் நல்லா அழகாக இருந்துச்சுன்னா சேல்ஸ் ஆகிடுது சீக்கிரம்.
பாத்துக்கோங்க, காமிக்கிறேன். மூலிகையோட ரகசியத்தை தான் காமிக்கிறேன். இதை பார்த்து பாருங்க, எப்படி இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதா?
மாடு நல்லா லென்த் அது.
சிலருக்கு தண்ணி மாதிரி தெரியுதா? சிலருக்கு கேவர் மாதிரி தெரியுதா? இதோ பாருங்க, வெடி அடிக்குது.
இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் இருக்கும், நிறையா குட்டியும் வரும்.
பச்சை தண்ணி, பெட்ரோல் எல்லாம் கிடையாது, வெறும் தண்ணி தான். இப்ப இதுல தண்ணி தானே ஊத்திருக்கேன், பெட்ரோல் எல்லாம் ஊத்தலையே. இப்ப இந்த மொத்த தண்ணி பாருங்க ஐயா, இதை உறிஞ்சி குடிச்சிடும்.
இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டிங்க ஜாஸ்தியாக வரும்.
2 நிமிஷத்துல குடிக்கும். நம்புவீங்களா? என்ன மூலிகை போய் தண்ணி குடிக்க போதா? இதை பார்த்துக்கோங்க.
ஜெர்சி குட்டிங்க நிறையா வரும்.
இந்த மூலிகை வளரக்கூடியது பெரிய பெரிய காட்டுலயும் பெரிய பெரிய ஏரிகளை தானே வளரும். இதை பார்த்துக்கோங்க. இதை தண்ணியில விழுந்து 2 செகண்ட் ஆச்சு.
இதை பாருங்க, அந்த குட்டிங்கெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் 10 ரூபா 15 ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குட்டிங்க.
இந்த 2 செகண்ட் இந்த தண்ணி குடிச்சிச்சுன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. இங்க பாருங்க, வெளியே அடிக்கிறேன். இதை நான் எதுக்காக உங்களை காமிக்கிறேன் அப்படின்னா, மூலிகையில சக்தி கிடையாது, மூலிகையில உயிர் கிடையாதுன்னு சொல்றீங்க இல்லையா, அதனாலதான் காமிச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிங்க.
பாருங்க, பாதி தண்ணி குடிச்சிட்டு இந்த மீதி தண்ணி குடிக்கணும்.
இதெல்லாம் ஒரு 18 20 இந்த மாதிரி ரேஞ்சில் இந்த குட்டிங்க வந்து நல்லா சைனிங்கான குட்டிங்க.
இதை ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, மூலிகையில சக்தி இல்லை, மூலிகையில உயிர் இல்லைன்றீங்க.
எப்படி இருக்குது கலர் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க,
ரெண்டாவது ரகசியம், ஒரு ஆண் மகனாக பிறந்துட்ட பிறகு அவன உடம்புல 14 வயது முதல் ஒரு பொருள் வளரும்.
நல்லா ஜம்முன்னு இருக்குது கலரு. இதெல்லாம் ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் அப்படியே ஹெச்எப் குட்டிங்க இருக்குது பாரு.
அது என்ன? அது இருந்தாதான் அவனுக்கு குழந்தைய பிறக்கும். அது அப்படிதான் இருக்கணும், பாத்துக்காங்க. இப்ப பாதி தண்ணி தான் குடிச்சிட்டு மீதி தண்ணி குடிக்கணும்.
எல்லாம் வெரைட்டியான குட்டிங்க தான்.
ஒரு 2 நிமிஷம் பொறுமை இருங்க, பாத்தீங்களா?
எல்லாம் கலரு, லென்த்து, பெருவெட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகும்.
அவ்வளவு உயிர் வந்துருச்சு. 2 செகண்டுங்க டைம் எனக்கு. இதை பாத்துக்க, இந்த மீதி தண்ணி குடிக்கிற வரைக்கும் உங்களை சும்மா நிக்க வைக்க மாட்டேன். உங்க முன்னாடி எவ்வளவு மூலிகை நான் வச்சிருக்கிறேன், நீங்க எதுவுமே வாங்காதீங்க. ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். அல்சருக்கு எது, மூலத்துக்கு எது, பிபிக்கு எது, சுகருக்கு எது, எல்லாமே நானே சொல்றேன். இதை நீங்களும் எழுதி வச்சுக்கிட்டு இதை நீங்களே நாட்டு மருந்து கடையில் வாங்கி சாப்பிடுங்க.
இந்த சுழியெல்லாம் பார்ப்பாங்களா?
எனக்கு சந்தோஷம்.
சுழி.
ஏன்னா இருக்கிற காலகட்டத்தில் யாரும் ரகசியத்தை சொல்லித்தர மாட்டான்.
ஆமாம், அதில்
இதை பார்க்கறது எப்படி நான் இருக்கு, ஏதோ பாருங்க, கல்ல மாதிரி தெரியும், ஒரு சிலருக்கு கல்கண்டு மாதிரி தெரியும். ரெண்டுமே இல்லை. இது வந்து ஒரு
இதோட இந்த குட்டிங்க முடியுதுங்க. குட்டிங்க ஓரளவுக்கு சுமாராக வந்தது.
இவ்வளவுதான் இருக்குன்னா குடிங்க. வெட்ட சூடு, மூத்திரம் எரியுது, தண்ணி எரியுது, வயிறு எரியுது, அல்சரு.
எங்கள் தலைவர் கொடுப்பா, குட்டி கேட்டுனுங்கிறாரா? என்ன தலைவரா? நல்லா சூப்பராக இருக்குது சைனிங்கா. எரம கண்ணுக்குட்டி முதற்கொண்டு வந்துருக்கு. இந்த எரம கண்ணுக்குட்டிங்களா இதெல்லாம் கம்மி தாங்க. எரம கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8000, 10,000, 12,000 அவ்வளோதான் ரேஞ்சு. இந்த மாதிரி குட்டிங்க, சின்ன குட்டிங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேல்ஸ் ஆன எல்லா மாடுகளும் இந்த ஏரியாவில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த வண்டி காளைகள்லாம் கொஞ்சம் நாட்டு மாடுகள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆனதுங்க ஆல்ரெடி. பாருங்கள், இதெல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க. நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்தோம்ல, வெளியே பார்த்தோமே, அந்த காளை தான் இது. நல்லா செம்மையாக இருக்குது. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஜோடி இருக்குது. நாட்டு கண்ணுங்க, நாட்டு காளையெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இயற்கை காளைகள். அதாவது ஒரு 2 பல்லு தான் வச்சுருக்கோம். வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க இதெல்லாம். அதே போல் இங்கேயும் 2 ஏற்காளைகள் ஜோடி. இங்கே ஒரு ஜோடி இருக்குது.
அங்கே ஒரு பெரிய மாடு, ரன்னிங் மாடு. இதுதான் வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து பார்த்தோம். அங்கே வெளியே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்பே. நல்லா பெரிய மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடு.